السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 318. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 318ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் கரமி வல் ஜூதி வல் இன்ஃபாக் ஃபி உஜூஹில் கைரி திகதம் பில்லாஹி தஆலா என்ற தலைப்பின் கீழமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ் சாலிஹீனுடைய 318ஆம் நாள் பாடத்தில் நாம் 4 ஹதீசுகளை பற்றி பேச இருக்கின்றோம். அந்த 4 ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது நபியை வற்புறுத்தியவர்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க சொல்றாங்க, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சில போர் பொருட்களை அவர்கள் பங்கீடு செய்து கொண்டிருந்தார்கள். இப்ப பங்கு வச்சுக்கிட்டு இருந்தாங்க ஒவ்வொரு ஆளுக்கா. அப்ப பங்கீடு செய்யக்கூடிய சமயத்தில் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல வந்து நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், நீங்கள் பங்கீடு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நபர்கள் வந்து இவர்களுக்கு இந்த பங்கீடு என்பது தகுதியானவர்கள் இவங்க கிடையாது, இவர்களை விட மற்றவர்கள் ரொம்ப உரிமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள், இதற்கு உரிமையானவர்கள், இதற்கு உரித்தவர்கள் அவர்களாக இருக்கிறாங்க. ஆனா நீங்க வேற ஒருத்தவங்களுக்கு பங்கீடு செய்து கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் என்னிடம் வற்புறுத்தி கேட்கின்றார்கள், எனக்கு நீங்க பங்கீடு செய்தே ஆகணும் என்று என்னை வற்புறுத்தி அவர்கள் கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நான் உங்களுக்கு கொடுக்கலன்னு சொன்னா என்னை இவர்கள் கஞ்சன் என்று சொல்லிவிடுவார்கள். நான் கஞ்சன் கிடையாது, அதனால்தான் அவர்களுக்கு நான் பங்கீடு செய்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இரண்டாவது ஹதீஸானது கிராமத்து அரபியர்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஹுனைன் போரில் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிற்கு திரும்பி வராங்க. அப்போ திரும்பி வரக்கூடிய சமயத்துல ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரோடு நானும் இருந்தேன், நானும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரோடு திரும்பி வந்தோம். அப்போ அந்த சமயத்தில் சில கிராமத்து காட்டு அரபிகள், அந்த கிராமத்து வாசியான அந்த அரபிகள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். அவங்கள சுத்தி நின்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கிட்ட ஏதாவது யாசகம் கேட்கிறாங்க, நீங்க எனக்கு காசு தந்துட்டு தான் போகணும், எங்களுக்கு நிர்பந்தப்படுத்தி கேட்கிறாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரம் என்ன எந்த அளவு சொல்றாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வற்புறுத்தி கேட்கிறத பார்த்துட்டு ஒரு கருவேல மரத்தின் பக்கம் அவர்கள் ஒதுங்கி விட்டார்கள். இப்ப இவங்க என்ன நம்ம நெரிசல் கொடுத்துட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு மரத்துக்கு பக்கத்துல போய், கருவேல மரத்துக்கு பக்கத்துல போய் நின்ட்டாங்க. அப்ப அந்த சமயத்துல அந்த கிராமத்து வாசிகளுடைய அந்த நெரிசலின் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போர்வை சிக்கிடுச்சு. போர்வையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போர்வையை பிடிச்சு இழுக்கிறாங்க. யார்? அந்த கிராமத்து அரபிகள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய போர்வையை நீங்கள் கொடுத்து விடுங்க, என்னிடத்துல இந்த காட்டில் இருக்கக்கூடிய மரங்கள் அளவிற்கு கால்நடைகள் என்னிடம் இருந்தாலும் அதை உங்களுக்கே நான் பங்கீடு செய்து தந்துருவேன். அப்போ என்னிடத்துல அவ்வளவு சுத்தலாம் கிடையாது, அப்படி நான் தந்துட்டேன்னு சொன்னா பின்பு என்னை நீங்கள் கஞ்சனாகவோ இல்லை பொய்யனாகவோ இல்லை கோழையாகவோ என்னை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. அத்தகைய ஒரு கொடையை உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடியவனாக இருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. மூன்றாவது ஹதீஸானது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தர்மம் என்பது எதையும் தர்மம் எதையும் குறைக்காது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸாக இருக்கு. இதுல சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன? தர்மம் செய்வது உங்கள் பொருட்களிலிருந்து உங்களுடைய ரிசுக்கிலிருந்து அது எதையும் குறைத்து விடாது. தர்மம் என்பது அது பரக்கத்தை தரக்கூடியதாக தான் இருக்கும். இன்னும் சொல்கிறார்கள், ஒரு அடியான் பிற அடியானுடைய தவறை மன்னிப்பான் என்று சொன்னால் அல்லாஹ் அவன் கண்ணியத்தை அதிகப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் யார் அல்லாஹ்விற்காக பணிவை மேற்கொள்கிறார்களோ, அதாவது அல்லாஹ்விற்காக யார் பணிவோடு நடந்து கொள்கிறார்களோ அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருகிறார்கள்.
நான்காவது ஹதீஸாக நபியின் சத்தியம் என்ற தலைப்பின் கிழமையக்கூடிய நான்காவது ஹதீஸாக இருக்கு. இந்த ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயத்தை சொல்லுவாங்க. முதல்ல என்னன்னா, மூன்று விஷயங்களை உங்களிடம் நான் சத்தியம் செய்து சொல்கிறேன் என்பதாக சொல்வார்கள். அதை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள், அதை நீங்கள் பேணிக்கையாக நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்வார்கள். அந்த மூன்று விஷயத்திலிருந்து முதலாவது விஷயம் தர்மம் செய்வது, சதக்கா கொடுப்பது. ஒரு சதக்கா கொடுப்பது என்பது ஒரு மனிதனுடைய சொத்தை அந்த சதக்கா என்பது, தர்மம் என்பது குறைத்து விடாது. இதை நான் சத்தியமிட்டு சொல்கிறேன் என்று முதலாவது விஷயத்தை சொன்னாங்க. இரண்டாவதாக, அநீதம் செய்யப்பட்ட ஒருவன் அது விஷயமாக அவன் பொறுமையாக இருந்தால் என்று சொன்னால் அல்லாஹ் அவனுடைய கண்ணியத்தை அதிகப்படுத்தாமலும் இருப்பதில்லை. அதாவது அல்லாஹு தஆலா இவர் பொறுமையாக இருப்பதன் காரணமாக இவருடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறான் என்பதையும் உங்களுக்கு மத்தியில் நான் சத்தியமிட்டு சொல்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் யாசகத்தினுடைய மூன்றாவது விஷயம் என்ன? யாசகத்தினுடைய வாசலை ஒருவன் திறந்து விட்டால் என்று சொன்னால் இழிவினுடைய வாசல், கேவலம் என்ற வாசலை அல்லாஹு தஆலா திறந்து விடுகிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு சொல்லி தந்தார்கள். சொல்லிவிட்டு இன்னும் சொல்கிறார்கள், இன்னும் உங்களுக்கு சில செய்தியை நான் சொல்கிறேன், அதையும் நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி சொல்றாங்க. நிச்சயமாக இந்த உலகத்தில் நான்கு பேர்கள் மட்டுமே, நான்கு நபர்கள் மட்டுமே இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று இரண்டாவது விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த நான்கு நபர்ல முதலாவது நபர் யாரு? ஒருவனுக்கு அல்லாஹ் செல்வத்தையும் அறிவையும் வழங்கக்கூடியவனாக இருப்பான். அவன் இது விஷயமாக தன் இறைவனை பயப்படக்கூடியவனாக இருப்பான். தன்னுடன் இருக்கக்கூடிய அவனுடைய உறவினர்களை சேர்க்கக்கூடியவனாக, சேர்ந்து வாழக்கூடியவனாக இருப்பான். மேலும் அல்லாஹ்விற்குரிய உரிமைகளை அதிகம் செயல்படுத்தக்கூடியவனாகவும் இருப்பான். இப்ப இப்படிப்பட்டவன் முதலாவது நபர். இவருடைய அந்தஸ்து என்ன? இவர் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது நபர் சொன்னார். இரண்டாவதாக, ஒருவனுக்கு அல்லாஹ் அறிவை வழங்கியிருப்பான், செல்வத்தை அவனுக்கு வழங்க மாட்டான். இப்போ ஒருத்தனுக்கு அறிவை கொடுத்திருப்பான், ஆனா செல்வத்தை கொடுத்திருக்க மாட்டான். அப்போ அவன் யாரு? உண்மையான எண்ணமுடையவனாக இருப்பான். அவன் நினைச்சு கொள்வானா, எனக்கு சொத்து இருந்தால், எனக்கு சொத்து சுகத்தை அல்லாஹ் தந்திருந்தான்னு சொன்னா நானும் இவரை போட்டு செயல்படுவேன், நானும் இவரை போட்டு அதிகமான சதக்காக்களை கொடுக்கக்கூடியவனாக இருப்பேனே என்று நல்லெண்ணம் கொள்ளக்கூடியவராக இருப்பாராம். இவர் இரண்டாவது நபர். எனவே இவருக்கும் நற்கூல் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்றாவதாக, ஒருவனுக்கு அல்லாஹ் செல்வத்தையும் வழங்கியிருந்தான், செல்வத்தை வழங்கியிருந்தான், ஆனா அறிவை வழங்கவில்லை.
அப்படி இருந்தால் என்று சொன்னால் அப்போ அறிவில்லாமல் அவனது சொத்தில் அவன் மூழ்கி கிடக்கக்கூடியவனாக இருப்பான். அவன் சொத்து தான் அவனுக்கு அறிவு இருக்காது. அப்போ அந்த சொத்திலேயே அவன் மூழ்கி கிடக்கக்கூடியவனாக இருப்பான். அப்போ அவன் தன்னுடைய இறைவனுக்கு அவன் பயப்படக்கூடியவனாகவும் இருக்க மாட்டான், தன்னுடைய உறவினர்களை அவன் சேர்த்து கொள்ளக்கூடியவனாகவும் இருக்க மாட்டான். அல்லாஹ்விற்குரிய உரிமைகளை அவன் செய்திடவே மாட்டான், அல்லாஹ்விற்கான அந்த கடமைகளையும் செய்ய மாட்டான். இவன் மிக கீழான தகுதியில் உள்ளவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இறுதியாக நான்காவது நபர் யாருன்னா, ஒருவனுக்கு அல்லாஹ் செல்வத்தையும் அறிவையும் வழங்கவில்லை. அல்லாஹ் அவனுக்கு செல்வத்தையும் கொடுத்திருக்க மாட்டான், அறிவையும் கொடுத்திருக்க மாட்டான். ஆனா அவன் நினைச்சு கொள்வானா, எனக்கு சொத்து இருந்துச்சு, எனக்கு சொத்து சுகம் இருந்துச்சுன்னு சொன்னா இவனை போல தீய செயல்களை நானும் செய்வேன். இன்னும் அவன் தன் எண்ணப்படி அவன் இருக்கக்கூடியவனாக இருப்பானா. அப்போ இந்த இருவரில் மூன்றாவது மற்றும் நான்காவது நபர்களில் தண்டனையும் சமமானது, அவர்களுக்குரிய வேதனையும் சமமானது. இப்போ மூன்றாவதா சொன்ன அந்த நபரும் இந்த நாலாவதான நபரும் ரொம்ப கீழ்தரத்தில் இருக்கக்கூடிய, ரொம்ப இழிவான தரத்தில் இருக்கக்கூடிய தகுதியில் இருக்கக்கூடியவராக இருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை இந்த ஹதீஸின் மூலம் கற்றுத்தருகிறார்கள். இப்ப இதுதான் இந்த நான்கு ஹதீஸுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக இருக்கின்றது. அப்ப இதற்கான தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், கூடுதல் செய்திகளை எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 566வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 506வது ஹதீஸாக இது அமைகின்றது. இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் உமர ரதியல்லாஹு அன்ஹு, அமீருல் முஃமினீனான சையதுனா உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கஸம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம கஸ்மன், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு பங்கீட்டை பங்கீடு செய்தார்கள். அப்போ ஒரு பங்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பங்கீடு செய்தாங்க. இப்ப அது என்ன பங்குன்னு சொல்றாங்கன்னா, ஷரஹுல கனீமத்து பொருள், போரில் கிடைத்த அந்த கனீமத்து பொருள் இருக்குமா இல்லையா, அந்த கனீமத்து பொருட்கள்ல இருந்து சில பொருட்களை அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நபர்களுக்கு பங்கீடு செய்யறாங்க. அப்போ அந்த சமயத்தில் ஃபகுல்து, அப்பொழுது நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹி, அல்லாஹுடைய தூதரே, லகைரு உலாஇ திட்டமாக இவர்கள் அல்லாதவர்கள் கானு ஆகியிருக்கின்றார்கள், அஹக்க பிஹி மின்ஹும் இவர்களை விட இதற்கு மிக தகுதியானவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ நீங்க பங்கீடு செய்யக்கூடிய இந்த நபர்களை விட இவர்கள் அல்லாதவர்கள் ரொம்ப தகுதியுடையவர்களாக இருக்கிறாங்க யார சொல்லலாம் என்று நான் சொன்ன பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹும் நிச்சயமாக இவர்களாகிறவர்கள் கையரூனி என்னை இவர்கள் தேர்வு செய்கிறார்கள், தேர்வு செய்து விட்டார்கள். ஐயஸ்அலூனி பில் ஃபஹ்ஷி இழிவை கொண்டும் என்னிடத்தில் அவர்கள் கேட்பதை என்னை அவர்கள் தேர்வு செய்து விட்டார்கள். அப்போ இழுவை கொண்டு கேட்பதுனா என்னை என்னிடத்தில் வற்புறுத்தி கேட்பதற்கு என்ன அவங்க தேர்வு செஞ்சுட்டாங்க. என்னிடத்துல வற்புறுத்தி கேட்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்து விட்டு தான் இப்படி அவங்க என்னை வற்புறுத்தி கேட்கிறார்கள். அவு யுபஹிலூனி அப்படி நான் கொடுக்கவில்லை என்று சொன்னால் யுபஹிலூனி என்னை அவர்கள் கஞ்சனாக ஆக்கி விடுவார்கள். வலஸ்து பிபாஹிலின் இன்னும் நான் கஞ்சனாக இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிமுன் இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்ப இதுதான் 566வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தரக்கூடிய விஷயம் என்ன, அவங்க என்னை வற்புறுத்தி கேட்கறதுனால தான் நான் இப்படி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொல்லித் தருகிறார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நினைச்சிருந்தா அவங்க வற்புறுத்தி இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்காம போயிருக்கலாம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்படி இருந்தும் கூட அவங்க வற்புறுத்துறாங்கன்னு தெரிஞ்சு கூட எதற்காக அவங்கள்ட்ட கொடுத்தாங்கன்னு சொன்னா, இங்குதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த கொடை வழங்குதல் என்ற தன்மையை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இப்ப இந்த பாடம் என்பது பாபுல் கரம் இவல் ஜூத் என்பதை பற்றி பேசக்கூடிய பாடமாக இருக்கு. அப்போ தாராளமான மனது, தாராளமான கொடை என்பதை பற்றி பேசக்கூடிய பாடம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தகையவர்களுக்கும் கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்து என்பது இந்த ஹதீஸின் மூலம் விளங்குகிறது. இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. இப்ப அடுத்தபடியாக 567வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் ஜுபைர் இப்னி முத்இம் ரலியல்லாஹு அன்ஹு, முத்இம் என்பவருடைய மகனான ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அன்னஹு நிச்சயமாக அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், பைனமா ஒரு சமயத்தில் ஹுவ அவர்கள் அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் யசீரு மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நடக்கக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள்.
அப்போ அந்த சமயத்தில், எப்போ அந்த சமயம், மக்ஃபலஹு மின் ஹுனைன், ஹுனைன் போரிலிருந்து திரும்பி வரும் பொழுது. இப்ப மக்ஃபல்னு சொன்னா அப்போ மீளக்கூடிய நேரம், அதான் ஹால ருஜூஇஹி, அதிலிருந்து நம்ம மீளக்கூடிய சமயம், அந்த அர்த்தத்திற்கு மக்ஃபல் வரக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த ஹுனைன் போரில் இருந்து திரும்பி வரக்கூடிய சமயம், மக்காவிற்கு அவங்க திரும்பி வரக்கூடிய சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு அவர்களும் நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்களாம். அப்போ ஃபஅலிகஹுல் அஅராபு யஸ்அலூனஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் கேட்பவர்களாக சில அரபிகள், சில அரபு மக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு கிராமத்து சில அரபி கிராமத்து அரபிகள்லாம் இருப்பாங்களா இல்லையா, அவர்களெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல யாசகம் கேட்பவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். ஹத்தா இறுதியில் இல்தர்ரூஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவர்கள் நிர்பந்தப்படுத்தினார்கள். இலா சமுரத்தின், கருவேல மரம் வரையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நிர்பந்தப்படுத்தி விட்டார்கள். இவங்க ரொம்ப தொந்தரவுபடுத்துறாங்கன்னு சொல்லி ஒரு கருவேல மரத்தின் பக்கம் அவங்க ஒதுங்கிட்டாங்க. அப்போ ஃபஹதிஃபத் ரிதாஅஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய போர்வையை அவர்கள் பிடித்து கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய போர்வையை அப்படி பிடிச்சு இழுக்கிறாங்க, பிடிச்சு இழுத்துக்கிட்டாங்க. அப்போ ஃபவகஃப நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்பொழுது நின்றார்கள். நின்று ஃபகால, அப்பொழுது கேட்டார்கள், அஅதூனி ரிதாஇ, என்னுடைய போர்வையை என்னிடத்தில் நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று கேட்டார்கள். கேட்டுவிட்டு சொன்னார்கள், பலவு கானலி அதது ஹாதிஹில் அபாஹி, இந்த முள் மரத்தின் எண்ணிக்கை என்பது என்னிடத்தில் ஆகியிருந்தாலும் கூட, நஅமன் கால்நடைகளால் இந்த முள் மரங்கள், அதாவது இந்த காட்டில் இருக்கக்கூடிய முள் மரங்கள், அந்த முள் மரத்தில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை அளவிற்கு என்னிடத்துல ஞாபத்தால என்னிடத்துல ஆகியிருந்தா, லகசம்துஹு பைனக்கும், அதை உங்களுக்கு மத்தியிலே, அதை உங்களுக்கே நான் பங்கீடு செய்து கொடுத்திருப்பேன். உம்ம பிறகு லா தஜிதூனி, என்னை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள், பகைலன் கஞ்சனாகவோ, வலா கத்தாபன் இன்னும் பொய்யனாகவோ, வலா ஜபானன் இன்னும் கோழையாகவோ என்னை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அப்ப என்ன நீங்க கஞ்சனாகவும் நீங்க பெற்றுக்கொள்ள மாட்டீங்க, என்னை நீங்க கஞ்சனாகவும் பார்க்க மாட்டீங்க, என்னை ஒரு பொய்யனாகவும் பார்க்க மாட்டீங்க, என்னை ஒரு கோழையாகவும் பார்க்க மாட்டீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லி தந்தார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட சில வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை நமக்கு இங்க போடுறாங்க பாருங்க. மக்ஃபலஹு, அந்த மக்ஃபலஹு என்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? ஐ அதாவது ஃபி ஹால ருஜூஇஹி, அதனுடைய மீளுதலின் மீண்டு வருதலின் நிலைமையில் உள்ள ஒரு அர்த்தத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த ஹுனைன் போரில் இருந்து மீண்டு வருவது அந்த சமயத்தில், அப்போ அந்த அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். இன்னும் சமுரத்து, இன்னும் சமுரத் என்பதாகிறது ஷஜரத்துன், சமுரத்துன்னு சொன்னா அது ஒரு மரம், கருவேல மரம் என்பதாக நமக்கு ஷரகுல தெளிவுபடுத்துவாங்க. அப்போ ஒல்ல ஐதாஹு, ஐதாஹு என்பதாக சொன்னாங்க ஒரு வார்த்தை. அப்ப அதற்கான அர்த்தம் என்ன? ஷஜருன், அது ஒரு மரமாக இருக்கு. லஹூ ஷவுக்குன், அந்த மரத்திற்கு இருக்கும் ஷவுக்குன் முள் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ முள் இருக்கக்கூடிய மரம், அப்போ முள் மரம். ஐலாஹுன்னு சொன்னா முள் மரம் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும். இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய அந்த கொடை தன்மையை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். இப்போ என்னுடைய போர்வையை நீங்க விட்டுருங்கப்பா, என்னிடத்துல இந்த காட்டில் இருக்கக்கூடிய இந்த முள் மரங்கள் அளவிற்கு எண்ணிக்கையிலான ஒரு செல்வம் என்னிடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அதை உங்களுக்கே நான் பிரித்து தரக்கூடியவனாக இருப்பேன். அதை எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் அதை உங்களுக்கே நான் முழுமையாக வழங்கக்கூடியவனாக இருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்ப இதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த தாராள குணம், அந்த தாராள மனம், அந்த தாராளமான கொடையளித்தல் என்ற குணத்தை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. இப்ப அடுத்தபடியாக 568வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வஅன் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, சையதுனா அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அவங்க சொன்னாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அவர்களின் மீது அல்லாஹ் ஸலவாத் சொல்வானாக, வஸல்லம இன்னும் அல்லாஹ் சலாமும் சொல்வானாக. கால அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மா நகஸத்து ஸதகத்துன் மின் மாலின், செல்வத்திலிருந்தும் தர்மம் என்பது குறைத்து விடாது. இப்போ செல்வத்திலிருந்து தர்மம் என்பது எந்த ஒன்றையும் குறைத்து விடாது. வமா ஜாதல்லாஹு அபதன், ஒரு அடியானுக்கு அல்லாஹ் அதிகப்படுத்துவதில்லை. பிஅஃபின், மன்னிப்பை கொண்டு, மன்னிக்குதலை கொண்டு ஒரு அடியானுக்கு அல்லாஹ் அதிகப்படுத்துவதில்லை. இல்ல ஐஸன், அவனுடைய கண்ணியத்தையே தவிர அதிகப்படுத்துவதில்லை. அப்போ ஒரு அடியான் மன்னிப்பை கொண்டு அல்லாஹ் ஒரு அடியானை மன்னிக்கிறான் என்று சொன்னால் அதன் மூலமாக அவனுடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறான். அதன் மூலம் அல்லாஹு தஆலா அவனுடைய கண்ணியத்தை அதிகப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் வமா தவாதஅ அஹதுன் லில்லாஹி, அல்லாஹ்விற்காக ஒருவரும் பணிவாக நடப்பது இல்லை.
இல்லா ரஃபஅஹுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல, கண்ணியமிக்க இன்னும் மகத்துவமிக்க அந்த அல்லாஹ் அவருடைய தரஜாவை, அவருடைய அந்தஸ்தை உயர்த்தியே தவிர அல்லாஹ்விற்காக ஒருவரும் பணிவோடு நடப்பதில்லை. அப்ப அல்லாஹ்விற்காக ஒருவர் பணிவோடு நடக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் அவருடைய தரஜாவை, அவருடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை தான் இதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிமுன், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இதுதான் 568வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த கிதாபில் கீழே, இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் மா நகசத்து சதக்கத்துன் மிம் மாலின் என்பதாக சொன்னார்கள். தர்மம் என்பது சொத்திலிருந்து செல்வத்திலிருந்து எந்த ஒன்றையும் அது குறைக்காது, அது முழுமை பெற்றதாக தான் இருக்கும். அது எந்த ஒன்றையும் குறையாக ஏற்படுத்திவிடக்கூடியதாக அது ஆகிவிடாது என்பதனை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதனால் நீங்கள் நல்ல காரியத்தில் நீங்கள் தாராளமாக நீங்கள் செலவு செய்யுங்கள், நல்ல காரியத்தில் நீங்கள் கொடைத்தனத்தோடு நீங்கள் தாராளமான மனதோடு நீங்கள் செலவழியுங்கள் என்ற ஒரு விஷயத்தை, என்ற ஒரு கருத்தினை இந்த ஹதீஸின் மூலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக அது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த பாடத்தில் நம்ம 4 ஹதீஸை வாசிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இந்த நான்காவது ஹதீஸ் என்பது கொஞ்சம் நீளமான, கொஞ்சம் நீண்ட பெரிய ஹதீஸாக இருப்பதன் காரணமாக இந்த நான்காவது ஹதீஸினை நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல பார்ப்போம். இப்ப இந்த பாடத்தில் இந்த 566வது ஹதீஸ், 567வது ஹதீஸ், 568வது ஹதீஸ் என்ற இந்த 3 ஹதீஸுகளை குறித்த செய்திகளையும் அதனுடைய தர்ஜுமாக்கள் விளக்கங்களையும் முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 569வது ஹதீஸை குறித்த செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.